வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு செயல் என்பது தமிழகத்தினுடைய அரசையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. கடந்த ஒரு வார காலமாக தமிழகத்தினுடைய சட்டமன்ற கூட்டத்தொடர் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல பல்வேறு விடயங்கள் குறித்து பேசப்படுகின்றது, விவாதிக்கப்படுகின்றது, கேள்வி எழுப்பப்படுகின்றது, பல சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றம் செய்யப்படுகின்றன, திருத்தம் செய்யப்படுகின்றன, ஒருமனதாக பல்வேறு தீர்மானங்கள் எல்லாமே இயற்றப்படுகின்றன. ஆனால் ஒரு விடயத்தை பற்றி மட்டும் பேசக்கூடிய அந்த தருணத்துல முற்றிலுமா அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களா இருக்கட்டும், தமிழகத்தினுடைய முதல்வரா இருக்கட்டும், எல்லோருமே தட்டி கழிக்கிறாங்க. அந்த விடயம் என்பதுதான் ஒரு இனத்தினுடைய பெரும் ஏக்கம், ஒரு இனத்தினுடைய மேன்மைக்கான இடஒதுக்கீடு. வன்னியர்களுடைய இடஒதுக்கீடுன்னு சட்டமன்ற உறுப்பினர்கள் பாமக சார்ந்தவர்கள் பேச முனைந்தாலே அப்படியே அவங்களுடைய வாயை அடைக்கும் விதமாக மத்திய அரசாங்கத்தினுடைய உரிமையை மாநில அரசாங்கத்தின் மீது திணிக்காதீர்கள், ஒன்றிய அரசு தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் மட்டும்தான் உரிமையான அவர்களுக்கு தேவையான இடஒதுக்கீட்டினை கொடுக்க முடியும், அதற்கு மாநில அரசு அங்கீகாரம் கிடையாது. உதாரணத்துக்கு பீகார்ல வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்க, உயர்நீதிமன்றம் என்ன பண்ணிட்டாங்கன்னா தடை விதிச்சிட்டாங்க. அதே போல தமிழகத்துக்கு வரணுமா, அப்படியான ஒரு அவல நிலையை தமிழகமே சந்திக்கணுமான்னு சொல்லிட்டு ஒரு அப்பட்டமான பொய்ய சட்டமன்ற கூட்டத்தொடர்ல முதல்வர் அவர்கள் பேசியதை கண்டித்து பாமகவுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, இப்படி முதல்வர் அவர்கள் ஒரு அறியாமையில் இருப்பாரா, ஒரு அடிப்படை தெரியாதா? பீகார்ல வந்து உயர்நீதிமன்றம் தடை விதித்தது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது என்பதற்கு கிடையாது. அங்கே நடத்தப்பட்டு அது சட்டமாக இயற்றப்பட்டு சட்டமன்றத்திலே முன்வடிவாக அனைவருக்கும் தேவையான பிரதிநிதித்துவத்தை கொடுக்கும் விதமாக அங்கே அரங்கேற்றப்பட்டுள்ளது, நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதனால் பீகாரில் இருக்கக்கூடிய மக்கள், பின்தங்கிய மக்கள் எல்லோருக்குமே உறுதுணையாக இடஒதுக்கீடு என்பது வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்த கேள்வியை முன்வைக்கும் போது திசை திருப்பும் விதமாக இவ்வாறான ஒரு பொய் குற்றச்சாட்டை முதல்வர் அவர்கள் சொல்லலாமா? நீங்க ஒரு வழக்கறிஞரை, அதுவும் படித்த வழக்கறிஞரை பக்கத்துல வச்சுக்கிட்டு உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த தடை என்ன என்பது குறித்து அலசி ஆராயுங்க அப்படின்ட்டு தடாலடியா அடிச்சிருக்கிறாங்க. இதற்கு பதில் சொல்ல முடியாம தமிழகத்தினுடைய அரசு திணறி போய் கிடக்குது. அமைச்சர்களுடைய கூட்டம் நடந்திருக்கின்றது பொங்கல் குறித்து. பொங்கலுக்கு என்னென்னலாம் இன்னும் வந்து செய்ய போறாங்க, அதுக்குடைய பாதுகாப்பு, மேலும் உழவர் பெருநாள் அன்னைக்கு என்னென்ன பாதுகாப்புலாம் இருக்குது, எந்தெந்த இடங்கள்ல ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, எவ்வாறு பேருந்து வசதி வந்து போறவங்களுக்கு வரவங்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது, பாதுகாப்புலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள்ல இடஒதுக்கீடு குறித்து மருத்துவர் ஐயா அவர்கள் மறு அறிக்கை வெளியிட்டிருக்கிறதுமே ஒரு பேசும் பொருளா மாறி இருக்குது. படித்த வழக்கறிஞர் வச்சுட்டு சொல்லிட்டாங்களே, இப்ப என்ன பண்றது, நம்ம எப்படி அறிக்கை கொடுக்கிறது, மறு பதில் கொடுக்கிறதுன்னு தெரியாம தமிழகத்தினுடைய அரசு பெரும் சிந்தனையில ஆழ்ந்து போயிருக்கிறாங்க. ஏன்னா காஸ்ட் சென்சஸ், பீப்புள் சென்சஸ் ரெண்டு இருக்குது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்புக்குன்னு இருக்குது. இதை சாதிவாரி கணக்கெடுப்பை யார் வேணாலும் எடுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னது போல ஒரு ஊராட்சி மன்றத்துடைய தலைவரை எடுக்கலாம். மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் மாநில அரசை தவிர்த்து மத்திய அரசாங்கம் எடுக்கணும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது தேசத்தை குறிக்கும். சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது ஒரு நாட்டை குறிக்கும், ஒரு மாநிலத்தை குறிக்கும். சாதிவாரி காஸ்ட் சென்சஸ் எடுக்கிறதுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரம் தேவையே கிடையாது. ஒரிசா, மகாராஷ்டிரா, பீகார், கர்நாடகா போன்ற பல்வேறு இடங்கள்ல அதற்கான முயற்சிகளை தொடங்கிட்டாங்க. சில மாநிலங்கள்ல அரங்கேற்றிட்டாங்க, நிறைவேற்றம் செஞ்சுட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய தருணத்துல எப்போ பார்த்தாலும் மத்திய அரசாங்கத்தை குறை சொன்னா எப்படி? அது குறை சொல்றது வேற, தார்மீக ரீதியா குறை சொல்லிட்டு போங்க, அதை பத்தி தவறே கிடையாது. ஐயா அவர்கள் என்ன கேட்கிறாங்க, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாங்க, காஸ்ட் சென்சஸ் அப்படிங்கிறது, சாதி வாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டு, மாநில மக்களினுடைய இயலாமையை அடிப்படையாக கொண்டு அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை கொடுக்கும் விதமாக காஸ்ட் சென்சஸ், சாதிவாரி கணக்கெடுப்பு ஒவ்வொரு மாநிலத்தினுடைய அரசாங்கம் எடுக்கலாம். அதற்கு மத்திய அரசாங்கம் தடை விதிக்கவோ நீதிமன்றம் நிர்பந்தம் விதிக்கவோ முடியாது. இதை சுட்டிக்காட்டும் விதமாக தான் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்து என்ன சொல்லிச்சு உச்சநீதிமன்றம்? போதிய தரவுகள் இல்லாத ஒரே காரணத்தினால் இந்த இடஒதுக்கீடு என்பது தடை கோரப்படுகிறது, தடை விதிக்கப்படுகிறது. போதிய தரவுகளை மாநில அரசு திரட்டி அதை சட்டமன்றத்தில் சட்ட முன்வடிவாக கொண்டு வந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அப்புறம் நீங்க என்ன உயர் நீதிமன்றத்தை இன்னும் சுட்டி காட்டிட்டு இருக்கிறீங்க? தெள்ளந்தெளிவா ஒண்ணுதான். அமைச்சர்கள் இன்னைக்கு கூட்டம் போடுங்க, என்ன வேணாலும் பேசுங்க, இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்குது, இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்குது தேர்தலுக்கு. அன்னைக்கு தெரியும் எவ்வளவு அப்படி ஏமாத்திட்டு இருக்கிறீங்க அந்த சமுதாயத்தை. இத்தனை ஆண்டுகளாக இடஒதுக்கீடு பல்வேறு சமூகங்களுக்கு உள் இடஒதுக்கீடு இங்க வந்து எல்லாருமே அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க, அமல்ல இருக்குது. எந்த காஸ்ட் சென்சஸ், எந்த பப்ளிக் சென்சஸ், பீப்புள் சென்சஸ் வச்சு கொடுத்தீங்க? எந்த தரவு வச்சு கொடுத்தீங்க? இப்ப வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கேட்கக்குள்ள மட்டும் தரவு அது இதுன்னு சொல்லிட்டு 1008 காரணம். தெளிவா புரிஞ்சுக்கணும். அரசாங்கம் நம்மளை பழித்து கொண்டிருக்கிறது, அரசாங்கம் நம்மளை அடக்கி கொண்டிருக்கிறது, அரசாங்கம் நம்மளை பின்னோக்கி தள்ளிக்கிட்டு இருக்குது. இதை இந்த இனத்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஐயா அவர்களுடைய குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டேதான் இருக்கும். நிச்சயம் இடஒதுக்கீடை நாம் பெறுவோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.